டைரி இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில் நிறைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய அது மெஷின்ஸ், இன்னும் உபகரணங்கள் எல்லாம் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் இது வந்து சாதாரண மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. ஃபார்மிங் டெக்னாலஜிஸ் பற்றி, அதில் இருக்கக்கூடிய மெஷின்ஸ் பற்றி, ஃபுட் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன இருக்குது, அதுக்கு எப்படி பண்ண முடியும், இதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, எக்ஸ்போஷராக அமையும். இப்போ இது வந்து ஜிஎஸ்டியே ஒரு மோசடி, நீங்கள் யாரும் நம்பாதீங்க, அவங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து பாலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதுங்க நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய அரசியல் பேசக்கூடியவங்க கூட அந்த சின்ன உண்மை கூட தெரியாது. அது தெரியாமல் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டாலர் மதிப்பில் பார்த்தீங்களா எவ்வளோ பேருக்கு, பெட்ரோலுக்கு விலை எப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாமே இன்டைரக்டாக பிஸ்னஸை அஃபெக்ட் பண்ணும். இது வந்து ஏன் அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ தெரியலைன்னு எனக்கு தெரியும். நீங்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஆவின் வந்து மில்க்குக்கோ மில்க் ப்ராடக்ட்ஸுக்கோ நாங்கள் ஒன்றும் விலை உயர்வெல்லாம் பண்ணலை. இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளோ நெருக்கடிகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம். நெருக்கடியில் சந்தித்த நேரத்தில் அது மக்களுக்கு ஒரு சுமையாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டாக வச்சு பண்ணிட்டோம். பத்திரிகை நண்பர்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கோயம்புத்தூரில் நடைபெறுகின்ற ஃபுட் அண்ட் டைரி எக்ஸிபிஷன் அதை துவங்கி வைப்பதில் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா என்னை பார்த்தீங்கன்னா டைரி இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில் நிறைய புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய அந்த மெஷின்ஸ், இன்னும் உபகரணங்கள் எல்லாம் மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் இது வந்து சாதாரண மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு தெரியுமான்னா தெரியாது. அதை அவங்க வாங்கி யூஸ் பண்ணி அந்த தொழில் வந்து கொஞ்சம் எளிதாகும். அதில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே போன்று அந்த பை ப்ராடக்ட்ஸ் அவங்க பண்ணுவதற்கான தேவையான மெஷின்ஸ் போன்றவையெல்லாம் அதை தெரிந்து வைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த எக்ஸிபிஷனில் வரக்கூடிய மக்களுக்கு பல மெஷின்ஸ் பற்றியுள்ள ஐடியா, அது எப்படி அவங்க பயன்படுத்தலாம், பயன்படுத்தி அவங்களுடைய பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலான்றதுக்கான ஒரு வாய்ப்பு இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். பல அசோசியேஷன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் சாதாரண விவசாயம் செய்யக்கூடிய மக்கள் இந்த பால், பால் பொருட்கள், ஃபுட் இண்டஸ்ட்ரி, அதே போல் டீ காஃபி இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடியவங்களுக்கு அது இன்னைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டு சூழ்நிலையும் அதற்கான வாய்ப்புகளும் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்குது. ஸோ இப்போ தான் தொடங்கியிருக்கோம். இப்போ கொஞ்சம் நிறைய மிஷின்ஸ் வச்சுருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மிஷின்ஸ் வரணும்னு சொன்னாங்க. ஏன்னா இது மூணு நாள் நடக்க போகுது. பட் சாதாரண ஃபார்மர்ஸ்க்கு வந்து இது தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு அவங்க என்ன பண்ண முடியும் தெரியும். அது coimbatore அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வந்து நிறைய விவசாயம் இருக்கக்கூடிய பகுதி. எனவே இதில் வந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் இது வந்து பயன்படும். ஏன்னா அவங்களுக்கு ஃபார்மிங் டெக்னாலஜிஸ் பற்றி, அதில் இருக்கக்கூடிய மிஷின்ஸ் பற்றி, ஃபுட் இண்டஸ்ட்ரியில் என்னென்ன இருக்குது, அதுக்கு எப்படி பண்ண முடியும், இதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக, எக்ஸ்போஷராக அமையும். தம்பி, இப்போ இது வந்து இந்த ஜிஎஸ்டியே ஒரு மோசடி, நீங்கள் எல்லாம் நம்பாதீங்க, அவங்க பேசுறதெல்லாம் விட்டுருங்க. முதல்ல வந்து பாலுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அதுங்க நிறைய பேருக்கு தெரியாது. பெரிய அரசியல் பேசக்கூடியவங்க கூட அந்த சின்ன உண்மை கூட தெரியாது. அது தெரியாமல் ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் வந்து இவங்க வந்து ஒரு விதத்தில் ஜிஎஸ்டியை சொல்லாங்க. இன்னைக்கு டாலர் மதிப்பில் பார்த்தீங்களா எவ்வளோ போயிருக்கு, பெட்ரோலுக்கு விலை எப்படி போயிட்டு இருக்கு. அப்போ இது எல்லாமே இன்டைரக்டாக பிஸ்னஸை அஃபெக்ட் பண்ணும். இது வந்து ஏன் அந்த நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கோ மோடி அவர்களுக்கோ தெரியலன்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து இண்டஸ்ட்ரி வந்து வெறும் ஜிஎஸ்டியை பேஸ் பண்ணி அல்ல, இப்போ இதனுடைய எஃபெக்ட்ஸ் வந்து எவ்வளவு மோசமாக இருக்கு. இப்போ டாலருடைய மதிப்பிழப்பு எவ்வளவு எஃபெக்டை கொண்டு வர போகுது. அதே போல் இவங்களுடைய பல்வேறு பெட்ரோல் டீசல் விலை உயர்வுனால ஏற்படக்கூடிய இழப்பு, இது வந்து ரொம்ப ஈடுகட்டுவது வந்து பெரிய விஷயம். நீங்கள் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஆவின் வந்து மில்க்குக்கோ மில்க் ப்ராடக்ட்ஸுக்கோ நாங்கள் ஒன்றும் விலை உயர்வெல்லாம் பண்ணல. இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளோ நெருக்கடிகள் நாங்கள் சந்திச்சிருக்கோம். நெருக்கடியில் சந்தித்த நேரத்தில் அது மக்களுக்கு ஒரு சுமையாக அமைந்து விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் எல்லாமே வந்து கண்ட்ரோல்டாக வச்சு பண்ணிட்டோம். நல்ல பொசிஷன் நான் தான் சொல்லியிருந்தேன். இப்போ ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் நாங்கள் சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நம்முடைய மாண்பு முதல்வருடைய உத்தரவில் ஐயாயிரம் மினி டைரி உருவாக்குவதற்காக பண்ணைகள் அமைப்பதற்கு நாங்கள் கடன் உதவி கொடுத்துட்டு இருக்கோம். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணி கூட பார்க்க முடிய முடிய அளவுக்கு ஆயிரத்தி இருநூற்றி எண்பது கோடி நாங்கள் வந்து கடன் வழங்கியிருக்கோம். நிறைய மானியத்தோடு கூடிய கடன் வழங்கிட்டு இருக்கோம். ஸோ இதுதான் அடிப்படையாக வந்து ஃபார்மரை ஊக்குவிக்கக்கூடிய விஷயம். மில்க் இன்சென்டிவ் கொடுத்துருக்கோம், மூணு ரூபாய் தலைவர் இன்சென்டிவ். நிறைய டெக்னாலஜி அடாப்ஷன் நேராக ஆவினை கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே ஃபார்மருக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. இப்போ ஆவின் வரலாற்றிலே முதல் முறையாக இப்போ தான் வந்து நிறைய பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் ஃபார்மர்லேருந்து தொடங்கி உயர்மட்டத்தில் கூடிய அலுவலர்கள் வரையிலான ஒவ்வொரு கட்டத்திற்குமான பயிற்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ஃபார்மர்ஸுக்கும் அந்த ட்ரெண்ட் தெரியணும். அவங்க பண்ணக்கூடிய ஃபார்மிங்கில் என்னென்ன புதிய வேல்யூ அடிஷன்ஸ் பண்ண முடியும், எப்படி டெக்னாலஜிக்கு அவங்க போக முடியும், அது அவங்க தெரிஞ்சிருக்கணும். செகண்ட் வந்து அஃபிஷியல்ஸுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் இருக்கணும், கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்கணும், அந்த ப்ராஜெக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சிருக்கணும், நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே நாங்கள் பண்ணதுக்கு தான் அந்த ட்ரைனிங்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ட்ரைனிங்ஸ் மட்டும் இல்லை, இப்போ நிறைய விஷயத்துக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் போட்டிருக்கோம். அது நடைமுறைகள்லாம் வந்த பிறகு உண்மையிலே நல்ல முன்னேற்றத்தை நம்மால் பார்க்க முடியும். தம்பி, நீங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்லவே செய்யாங்க. நீங்கள் ஆவினுடைய அந்த இந்த மில்க் ஹேண்ட்லிங் லாஸ் வந்து நான் வரைச்சதுல பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் உண்டு. இப்போ அது வந்து நாலில் ஒன்று கூட அதில் இல்லை, அதை விட கம்மி பண்ணியிருக்கோம். அது நீங்கள் பிளான்ட்டை முன்னாலேயும் பார்த்து இப்போ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு மினிமம் லாஸ் என்பது வரும், அதை எவ்வளவு மினிமைஸ் பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணியிருக்கோம். இப்போ ஃபிலமெண்ட்ல எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, குவாலிட்டி ஃபிலமெண்ட் போட்டிருக்கோம். உங்களுக்கு யாருக்காவது பார்க்கணும் கூட நீங்கள் பார்க்கலாம். நான் ரெண்டு நாளைக்கு முன்னால் கூட ப்ராடக்ட் டைரி போயிருந்தேன். ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா நிறைய சுற்றி பார்த்துட்டு பர்டிகுலர் நான் பார்த்தது டேமேஜஸ் தான். டேமேஜஸ் வந்து ரொம்ப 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 மினிமைஸ். இது அவங்க இப்போ எக்ஸ்போ, நீங்கள் எக்ஸ்போ கொடுங்க, நான்
பாரதி பாரதி இன்று இருந்து.